நாய் வளர்க்கிறவங்க அதில் உள்ள நன்மை தீமையை தெரிந்து வளர்த்தீங்கன்னா நீங்க தான் கில்லாடி, யாரும் ஒன்னும் சொல்ல முடியாது. நாய் வளர்ப்பது இன்று வீட்டு கலைகளில் ஒன்று என்று சொல்லலாம். அனைவரும் நாய்களை வீட்டில் வளர்க்க ஆர்வம் காட்டுகிறார்கள். நாயின் குரல் வீட்டை பாதுகாக்கும் காவலனாக திகழ்கிறது. இன்றைய நாய்களுக்கு பாசமும் பாசமிகு கவனமும் கொடுக்கப்படுகின்றது. இதனால் நாய் வளர்ப்பு ஒரு பொறுப்பு, பொறுமையாகவும் பொருளாகவும் மாறிவிட்டது. அது உறவுகளில் கலகலப்பையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்துகிறது. அதே நேரத்தில் நாயை வளர்ப்பதில் சில சிக்கல்கள் உருவாகுகின்றன. நாய் வளர்ப்பதில் உண்டாகும் நன்மைகள் மற்றும் சிக்கல்கள் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது கட்டாயம். நாயுடன் நேரம் செலவிடுவது ஆரோக்கியத்திற்கும் நன்மை தருகிறது. எனவே நாய் வளர்ப்பது குறித்து தெளிவு பெற வேண்டும். முன்பெல்லாம் கிராமங்களில் நாய்களை வளர்ப்பது மிகவும் இயல்பானதாகவும் செலவு குறைந்ததாகவும் இருந்தது. வீட்டில் மீந்த சாப்பாட்டை நாய்க்கு கொடுத்தால் போதும், அது பாதுகாப்பை ஏற்படுத்தும் காவலனாக இருந்து வந்தது. பாம்பு, பூச்சிகள் போன்றவை வீட்டு வாசலில் நுழையும் போது நாயின் குரல் அதை பற்றி எச்சரித்தது. அவ்வாறு நாய் வளர்ப்பது என்பது பாதுகாப்பான ஒரு வழிமுறையாக மட்டுமே கருதப்பட்டது. ஆனால் இன்று நகர்ப்புறங்களில் நாய்களை வளர்ப்பது என்பது ஒரு அலங்கார வாழ்க்கை முறையாகவும் பெரும்பாலும் தனித்துவம் கொண்ட பழக்கமாகவும் மாறியிருக்கிறது. இதற்கு தனி சாப்பாடு, சோப்பு, குளியல், படுக்கை மெத்தை, சமையல் பாத்திரம் போன்றவை வாங்கி வைக்கிறார்கள். வீட்டில் நாய் வளர்ப்பவர்கள் தங்களது பிள்ளைகளைப் போலவே நாய்களை கவனித்து வளர்க்கின்றனர். நாய்க்கு தனி மருத்துவ பராமரிப்பு கூட இன்றோடு மிகவும் அவசியமாகிவிட்டது. இதனால் சில வீடுகளில் நாயின் கவனிப்பில் அதிக செலவுகள் ஏற்படுகின்றன. வெளியில் செல்லும் போது நாயை கவனிப்பதற்காக ஒருவரை நியமிப்பது அல்லது PetCare போன்ற இடங்களில் வைக்க வேண்டியிருக்கும். வீட்டு விருந்தினர்கள் நாயின் வாசம், சத்தம் போன்றவற்றால் சங்கடப்படுவது கூட ஏற்படுகிறது. குறிப்பாக மழை காலத்தில் நாய் வீட்டிற்குள்ளே தங்கும் போது அது தனி படுக்கையறை, தனி உணவு, நீர் என எல்லாவற்றுக்கும் ஏற்பாடு செய்ய வேண்டிய நிலை உருவாகுகிறது. அதேபோல் சில பெற்றோர்களின் பிள்ளைகள் வெளிநாட்டில் வேலை பார்த்துவிட்டு வீட்டில் இருப்பவர்களுக்கு நாய் வாங்கி கொடுத்துவிட்டு சென்று விடுகிறார்கள். முதலில் அதை கவனிக்க அவர்கள் தயங்கினாலும் பிள்ளைகளுக்காக என்று வளர்க்க தொடங்குகிறார்கள். ஆனால் அதனால் அவர்களுக்கே வேலை பளு, செலவு, கவலை ஆகியவை ஏற்படுவதை மறுக்க முடியாது. சில பெற்றோர் நாங்கள் ஓய்வு வாழ்க்கையில் சற்று நிம்மதியாக இருக்க நினைத்தோம், ஆனால் இந்த நாயின் காரணமாக புதிய பிணியுடன் வாழ வேண்டி இருக்கிறது என்கிறார்கள். நாய் வளர்ப்பதில் நன்மைகளும் மறுக்க முடியாது. நாயுடன் விளையாடுவது, அதை வெளியே எடுத்துச் செல்வது போன்ற செயல்கள் இரத்த அழுத்தத்தை குறைத்து மன அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. தனிமை உணர்வை நீக்கி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். வீட்டில் வேலை செய்யும் போது நாயை கவனிப்பதில் ஈடுபடுவதால் உடலையும் இயக்கிக் கொள்வோம். இது உற்சாகத்தை தருகிறது. இந்த எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து முடிக்க வேண்டும். நாயை பிடிக்கும் ஆர்வமுள்ளவர்கள் மட்டும் நாயை வளர்ப்பது நல்லது. விரும்பாதவர்கள் அதை கட்டாயப்படுத்தி வளர்க்கும் போது பிரச்சனைகள் அதிகம் உண்டாகும். நாய் வளர்ப்பு என்பது ஒரு பொறுப்பு. அதை நன்றாக அறிந்து செயல்பட வேண்டும். இவ்வாறு நாயை பற்றிய நன்மைகளையும் சிக்கல்களையும் விரிவாக அறிந்து அதற்கேற்ற முறையில் வளர்ப்பது சிறந்தது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.